அதிமுக எம்எல்ஏ வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்டு, sengottaiyan எஸ்பி வேலுமணி சந்திப்பு. கோவை மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வரும் நிலையில் எஸ்பி வேலுமணி மற்றும் sengottaiyan ஆகியோர் நேரில் சந்தித்து அம்மன் அர்ஜுனனிடம் சோதனை குறித்த விவரங்களை கேட்டறிந்தனர். கோவை மாநகர மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் வீட்டில் இன்று லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தி வருகிறது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி மற்றும் முன்னாள் அமைச்சர் sengottaiyan ஆகியோர் அம்மன் கே அர்ஜுனனை நேரில் சந்தித்து சோதனை குறித்த விவரங்களை கேட்டறிந்தனர். மேலும் அங்கு கூடியிருந்த கழக தொண்டர்களையும் சந்தித்து நீண்ட நேரம் உரையாடினர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொள்ளாச்சி பொள்ளாச்சி வ Jayaraman, சே Damodaran, P R G Arunkumar, S K Selvaraj, K R Jayaram, V P Kandasamy ஆகியோரும் அம்மன் அர்ஜுனனை சந்தித்து பேசினார்கள். இது மட்டுமல்ல, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல அதிமுக பிரமுகர்கள் தொடர்ந்து அம்மன் அர்ஜுனன் வீட்டிற்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்த மாதிரி இப்படி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மீண்டும் மீண்டும் சோதனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவுடைய பிரமுகர்கள் வீட்டில். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கருத்து கருப்பட்டியில் தெரிவியுங்கள். நன்றி.